தக்காளி குருமா வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி குருமாவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கணும். தக்காளியை வந்து நல்லா போட்டு வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து ஆற வைக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம. பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கசகசா வந்து ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு இதை வந்து பொரிக்கிறோம். இந்த கசகசா பொரியிறப்பையே பெரிய ஸ்பூன் டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு மூணு ஸ்பூன் வந்து தேங்காய் போட்டு வறுக்கிறோம். இது வந்து தேங்காவில் வந்து கசகசா போட்டு வ வறுத்தோம் அப்படின்னம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. தேங்காவும் அதுவும் இப்போ வந்து நம்ம எப்படி தாளிச்சு விடலான்னு பார்க்கலாம். இது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு வந்து ஒரு மூணு கிராம்பு, தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, புதினா ஒரு ரெண்டு தழை போட்டுறோம். பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை ஒரு ரெண்டு பீஸு, கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் போட்டு நல்லா தேவையான அளவு வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கொஞ்சோண்டு போட்டு இந்த இதை வணக்கிக்கலாம். இது உப்பு போட்டு வணக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரம் வணக்கிக்கும். தக்காளி வணக்கி வச்சுருக்கோம், எண்ணெயில் நல்லா வணங்கிருச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா மையாக அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறோம். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் போடுறோம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறோம். போட்டு நம்ம நல்லா இந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வணக்கி விட்றோம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், மிக்சியில் சேர்த்துக்கிறோம். தேங்காவும் கசகசாவோட ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். இதை நம்ம நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாம். ஏன்னா தேங்காவோட வாசனையே ஒரு நல்ல கமகமன் வாசனையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம மற்ற சமயத்தில் அடிக்கிறத விட கசகசா போட்டு மிக்சியில் அடிக்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு குருமாவுக்குமே நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த குருமா. இது பார்த்திங்கன்னா தக்காளியை நல்லா வணக்கி நம்ம அரைச்சிட்றோம். எல்லாத்தையும் தனித்தனியாக எண்ணெயில் ஊற்றி ஒவ்வொரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நம்ம வறுத்துட்றோம். அப்படி வணக்கிடுறோம் அப்படின்னம்னா அது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா தோல் கூட இருக்காது. ஏன்னா நம்ம வந்து நல்லா ஒரு எண்ணெயில் வணக்கிட்டு தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிடறதுனால வெங்காயமெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். வெங்காயம் நம்ம தாளித்து விட்றது அப்படியே தாளித்து விட்றதுல ஊற்றிடுறோம். தக்காளியை நல்லா மிக்சியில் அடிச்சிடுறதுனால அந்த பிசுறுலாம் இல்லாமல் நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருக்கும். நமக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். குருமா வந்து ஓரளவுக்கு கெட்டியாக இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு கிரேவி பதத்துக்கு தண்ணி நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குருமா ரெடி ஆயிடுச்சு. குருமா வந்து இது வந்து நீங்கள் குருமாங்கிறது இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போடாமல் தக்காளி குழம்போ தக்காளி குருமா தக்காளி தக்காளி சாதம் செஞ்சால் கூட நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் வெறும் இதாக செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பூண்டு வேணால் போட்டுக்கலாம், கொஞ்சம் பூண்டு வேணால் ஒரு பத்து பல் கிட்ட போட்டுக்கலாம். ஆனால் இஞ்சியோ எதுவுமே இஞ்சி பேஸ்ட்டு இதெல்லாம் போடக்கூடாது. பிரியாணி மாதிரி இல்லாமல் தக்காளி சாதமாக நம்ம ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வந்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதே மாதிரி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி பார்த்துருந்து நீங்களும் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.